இங்க ஒரு பொண்ணு ஹோட்டல்ல அவளோட லவர் கூட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒருத்தன் பக்கத்து டேபிள்ல இருந்து வந்து அவளை கிஸ் பண்ணிடுறான். அவளோட லவர் அவங்ககிட்ட என்ன பண்றேன்னு கேக்குறான். இவ அவங்ககிட்ட நான் உன்னோட லவர் கிட்ட இருந்து உண்மையான கிஸ் வாங்க 1 லட்சம் பணம் தரேன்னு சொல்றான். இந்த பொண்ணோட லவர் அவங்ககிட்ட வேற எங்கேயாவது போய் ஜோக் பண்ணுன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணோட லவர் கிட்ட நான் ஒன்னும் ஜோக் பண்ணல, உண்மையதான் சொல்றேன்னு அவங்ககிட்ட நிறைய காசு தரான். இந்த பொண்ணோட லவர் அந்த காசை வாங்கிக்கிறான். அது மட்டும் இல்ல அவங்க கூட பேரமும் பேசுறான். எனக்கு இன்னும் நிறைய காசு வேணும்னு சொல்றான். அவனும் அந்த பொண்ணோட லவர் கேக்குற காசை கொடுத்துட்டு நீ இப்பவே இங்க இருந்து போன்னு சொல்றான். அந்த பொண்ணோட லவர் அவகிட்ட லவ்வை விட காசு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றான். இந்த பொண்ணு அவளோட லவ்வரை கன்னத்திலேயே ஒரு பலார்னு அற விட்டுட்டு அங்கிருந்து போறா. அவளை கிஸ் பண்ணவனும் அவ பின்னாடியே போய் அவகிட்ட பேசுறான். இந்த பொண்ணு அவங்கிட்ட நீ யாரு ஃபர்ஸ்ட்னு கேக்குறா. இவ அவங்கிட்ட அவனோட பேரை சொல்லிட்டு எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்கிட்ட அதனாலதான் என்ன வாங்க பாத்தியான்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட எனக்கு நீங்க வேணா உங்க கிஸ் தான் வேணும்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்கிட்ட அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. அப்போ ஒரு கார் அவளை மோதுற மாதிரி வருது. இவன் உடனே ஓடி போய் அவளை காப்பாத்துறான். அப்ப இவனுக்கு பலமா அடிபட்டுருது. இந்த பொண்ணு அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விடுறா. அவன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதும் இந்த பொண்ணு அவன்கிட்ட நல்ல வேளை எந்திரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறா. இவன் அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னோட தலைகாணியை கொஞ்சம் சரி பண்ண ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேக்குறான். இவன் அவன்கிட்ட என்னன்னு முறைச்சிட்டே கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நான் உங்களை காப்பாத்துறதுக்காக என்னோட உயிரையே பணயம் வச்சிருக்கேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நீ என்ன காப்பாத்துனதுக்காக நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவனோட தலைகாணியை சரி பண்ணி விட போறா. அவன் அந்த கேப்ல அவளை கிஸ் பண்ண பாக்குறான். அந்த பொண்ணு தெரியாம அவனை அடிச்சிடறா. அவன் அவகிட்ட குட் பைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. அப்போ டாக்டர் அங்க வந்து அவ கையில சாப்பாடு கொடுத்து உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு கொடுன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட அவன் என்னோட பாய் ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்றா. அந்த டாக்டர் அவ சொல்றதை கேட்காம அவர் பண்ண அங்கிருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணு அவனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறா. அவனால அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியல. அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு அவனை கூட்டி விடுறா. இந்த பொண்ணு அவன்கிட்ட நீ எனக்கு பண்ணது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, நான் இப்ப போயிட்டு வரேன்னு சொல்றா. இவன் அவகிட்ட எனக்கு காஃபி வாங்கித்தான்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நீங்க சரியானது நான் வாங்கி தரேன்னு சொல்றா. இவன் உடனே நான் இப்பவே சரியாகிட்டேன்னு சொல்லிட்டு பெட் மேல ஏறி நிக்கிறான். அவனை இப்பவே காஃபி சாப்பிடவும் கூட்டிட்டு போக சொல்றான். அவன் எந்திரிச்சு நிக்கிறத பார்த்துட்டு டாக்டர் அங்க வந்து நீங்க இன்னும் சரியாகல, ஒழுங்கா படுத்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றாரு. இவன் டாக்டர் கிட்ட நான் இப்ப டேட்டுக்கு போறேன்னு சொல்றான். டாக்டர் அந்த பொண்ணு கிட்ட உங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி புரிய வைங்கன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட இவன் என்னோட பாய் ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்றா. டாக்டர் இவகிட்ட அது எனக்கு தேவையில்லாதது, இவர் இப்போ ஒரு பேஷண்ட், இப்ப இவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவங்க கிட்ட சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி சாப்பிட போலான்னு சொல்றா. அவனும் சரின்னு சொல்லிட்டு பெட்ல படுத்துறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு கேக்குறா. இவன் அவகிட்ட எனக்கு பயமா இருக்கு, உன்னை மறுபடியும் பார்க்க முடியுமோ முடியாதோன்னு சொல்றான். இந்த பொண்ணு மனசு மாதிரி அவன் கூடயே ஹாஸ்பிட்டல்லயே இருக்கா. இந்த பொண்ணு அவன் கூட நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறா. இவன் அவன் கூட பேசி சிரிச்சு சந்தோஷமாவும் இருக்கா. இந்த பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கா. இவன் அவளை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக பூ ஆர்டர் பண்ணி வர வைக்கிறான். இந்த பொண்ணு அதை பார்த்தது ரொம்ப ஹாப்பி ஆகிடுறா. அவன் அந்த பொண்ணை அவன் கூட டான்ஸ் ஆட கூப்பிடுறான். இவளும் அவன் கூட போய் டான்ஸ் ஆடுறா. இவளுக்கு அவனை ரொம்ப பிடிக்கவும் ஆரம்பிச்சிருது. அவன் அவளை அவன் கூடவே இருக்க சொல்றான். இவளும் அவன் மேலேயே படுத்து தூங்கிடுறா. அங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வராங்க. அவங்க அவகிட்ட அவனோட ஃப்ரெண்ட் பெட்ல வின் பண்ணிட்டான்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு அவன்கிட்ட என்ன பெட்னு கேக்குறா. உன்னைய கரெக்ட் பண்றேன்னு பெட் கட்டியிருந்தான், அவன் அதுல வின் பண்ணிட்டான்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு அதை கேட்டுட்டு மனசுடைஞ்சு போய் அங்க இருந்து போறா. அப்ப அவளை கிஸ் பண்ண வாங்க வரான். இந்த பொண்ணு அவனை அரைஞ்சிடுறா. இந்த பொண்ணு அவன்கிட்ட என் மேல எவ்வளவு பெட் கட்டினு கேக்குறா. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாக்குறான். அப்பதான் அவனுக்கு எல்லாமே புரியுது. இவன் அவளை சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். அவன் அவளை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஒருத்தனை வயலன் வாசிக்க ரெடி பண்ணியிருக்கான்.
அவன் டைமிங் தெரியாம இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வந்து வயலின் வாசிச்சுட்டு இருக்கான். இவன் அவனை வாசிக்கிறத நிறுத்துன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான். ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்துட்டு என்கிட்ட பெட் கட்டினாங்க, அதனாலதான் நான் உன்னை கிஸ் பண்ணேன்னு சொல்றான். மத்தபடி காசுக்காக நான் எதுவுமே பண்ணல, உனக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் ரெடி பண்ணவனும் கரெக்டா டைமிங்ல வயலின் வாசிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே டான்ஸ் ஆடுறாங்க. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸையும் பண்ணிடுறாங்க.